வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்புச் செய்திகள். பழமை முறைப்படி விசா வழங்கும் நடைமுறை ஆரம்பம். மார்பு புற்றுநோயால் மரணிக்கின்றவர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பு. ஜீதியா பண்டிகை பீகாரில் புனித நீராடிய 37 குழந்தைகள் உட்பட 46 பேர் பலி. பெரும்போகத்திற்கான பெரிய வெங்காய செய்கை ஆரம்பம், விவசாய அமைச்சு. இனி விரிவான செய்திகள். சர்ச்சைக்குரிய VFS visa முறைமைக்கு பதிலாக நேற்று நள்ளிரவு முதல் அமலாகும் வகையில் பழைய முறைமைக்கு விசா வழங்கப்படும் நடைமுறை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இலத்திரனியல் முறைமை ஊடாக விசா வழங்கும் நடைமுறைக்கு பல தரப்பினரும் எதிர்ப்பை வெளியிட்டு வருகின்றனர். விமான நிலையத்திற்கு வருகை தரும்போது வழங்கப்படும் நுழைவு அனுமதியானது கடந்த ஏப்ரல் மாதம் 17ஆம் தேதி முதல் அமலுக்கு கொண்டு வரப்பட்டது. சுற்றுலா பயணிகளிடம் விசா கட்டணத்திற்கு மேலதிகமாக சேவை கட்டணம் அறவிடப்படுவதாலும் விசா வழங்கப்படும் முறைமையில் தாமதம் காரணமாகவும் பல சந்தர்ப்பங்களில் நெருக்கடி நிலைமைகள் ஏற்பட்டன. இதன் காரணமாக பல தரப்பினரும் எதிர்ப்பு வெளியிட்டு வந்த நிலையில் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களான MA Sumanthiran, Rauf Hakeem மற்றும் பாட்டலி சம்பிக்க ரணவத்த ஆகியோர் உயர் நீதிமன்றத்தில் மனு ஒன்றை தாக்கல் செய்தனர். குறித்த மனுவை பரிசீலித்த உயர் நீதிமன்றம் இலத்திரனியல் விசா வழங்கும் முறைமையை தனியார் நிறுவனங்களுக்கு வழங்குவதை தடுத்து ஆகஸ்ட் 2ஆம் தேதி இடைக்கால உத்தரவை பிறப்பித்திருந்தது. எனினும் குறித்த உத்தரவு அமல்படுத்தப்படாமையால் நீதிமன்றத்தை அவமதித்ததாக தெரிவித்து குடிவரவு மற்றும் குடியல் கல்வி திணைக்களத்தின் கட்டுப்பாட்டாளர் நாயகம் கர்ச இலுக்பிட்டியவை இந்த வழக்கு விசாரணைகள் நிறைவடையும் வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டது. அதன்படி சர்ச்சைக்குரிய VFS visa முறைமைக்கு பதிலாக நேற்று நள்ளிரவு முதல் பழைய முறைமையை அமுல்படுத்த அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். இலங்கையில் மார்பு புற்றுநோயால் மரணிக்கின்றவர்களின் எண்ணிக்கை ஏனைய நாடுகளை விடவும் அதிகரித்துள்ளது. தேசிய புற்றுநோய் கட்டுப்பாட்டு வேலை திட்டத்தின் சமூக வைத்திய நிபுணர் வைத்தியர் கசாரெலி பெர்னாண்டோ இதனை தெரிவித்துள்ளார். சுகாதார மேம்பாடு பணியகத்தில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் ஒன்றில் உரையாற்றிய அவர், இலங்கையில் வருடாந்தம் 5500 பெண்களும் 125 ஆண்களும் மார்பு புற்றுநோயுடன் அடையாளம் காணப்படுவதாக தெரிவித்துள்ளார். ஏனைய நாடுகளுடன் ஒப்பிடும்போது இலங்கையில் மார்பு புற்றுநோயால் மரணிக்கின்றவர்களின் எண்ணிக்கை அதிகமாக உள்ளது. குறிப்பாக மார்பு புற்றுநோயால் பாதிக்கப்படுகின்ற ஆண்கள் அதிகளவில் மரணிக்கின்றார்கள் என்று தேசிய புற்றுநோய் கட்டுப்பாட்டு வேலை திட்டத்தின் சமூக வைத்திய நிபுணர் கசாரலி பெர்னாண்டோ குறிப்பிட்டுள்ளார். இந்த ஆண்டு பெரும்போகத்துக்கான பெரிய வெங்காய செய்கை ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக விவசாய அமைச்சு தெரிவித்துள்ளது. மாத்தளை மற்றும் அனுராதபுரம் மாவட்டங்களில் சுமார் 1500 ஹெக்டேயர் நிலப்பரப்பில் வெங்காய செய்கை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இதன்போது விவசாயிகளிடமிருந்து உரிய விலையில் வெங்காயம் கொள்வனவு செய்யப்படும் என விவசாய அமைச்சு தெரிவித்துள்ளது.
விவசாய திணைக்களத்தின் வெங்காய ஊக்குவிப்பு திட்டத்தின் கீழ் பயிர்ச்செய்கைக்கு பொருத்தமான புதிய பகுதிகள் இனங்காணப்பட்டுள்ளன. 2025ஆம் ஆண்டு சிறுபோகத்தில் 2000 ஹெக்டேருக்கும் அதிகமான நிலப்பரப்பில் பெரிய வெங்காயத்தினை பயிரிட திட்டமிட்டுள்ளதாகவும் விவசாய அமைச்சு தெரிவித்துள்ளது. இனி வெளிநாடு செய்திகள். இந்தியாவின் பீகாரில் ஜிதியா பண்டிகையின் போது புனித நீராடிய 37 குழந்தைகள் உட்பட 46 பேர் உயிரிழந்தனர். அத்துடன் 3 பேர் காணாமல் போயுள்ளதாக இந்திய செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களிற்கு இந்திய மதிப்பில் ரூபாய் 4 லட்சம் நிவாரணம் அறிவிக்கப்பட்டுள்ளதாக பீகார் மாநில அரசு அறிவித்துள்ளது. ஜிதியா பண்டிகையில் என்பது பாரம்பரிய முறைப்படி கொண்டாடப்படுகிறது. தங்கள் குழந்தைகள் உடல் நல ஆரோக்கியத்துடன் வாழ வேண்டும் என்பதற்காக தாய்மார்கள் விரதம் இருந்து கொண்டாடும் பண்டிகையாகும். இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.